திருப்பாவைப் பாடல் இருபத்து நான்கு இவ்வுலகம் ராகம் சிந்துபைரவி அன்றை இவ்வுலகம் அளந்தாய் போற்றி மகாபலி இந்த உலகத்தை கைப்பற்றிய காலத்தில் அதை மூன்றடிகளால் அளந்து உன்னுடையது என்று உணர்த்தியவனே சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரல் போற்றி சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி உன் திருவடிகளுக்கு வணக்கம் ராமாவதாரம் எடுத்தபோது சீதையை மீட்க தெற்கிலுள்ள இலங்கைக்குச் சென்று இராவணனை வெற்றி கொண்டவனே உன் வீரத்துக்கு நமஸ்காரம் சக்கர வடிவில் வந்த சகடன் எனற அசுரனை ஒரே உதையில் வீழ்த்தியவனே உன் புகழுக்கு வந்தனம் கன்று இருந்தாய் கழல் போற்றி கன்று வடிவில் வந்த வச்சாசுரனைத் தடியாக கருதி அவனை விளாமர வடிவில் வந்த கபித்தாசுரன் மீது இருந்து அழித்தவனே உன் கால்களில் அணிந்த வீரக்கழலுக்கு மங்களம் உண்டாகட்டும் குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி கோவர்த்தனகிரியைக் குடையாக்கி ஆயர்குலத்தவரை இந்திரன் அனுப்பிய மழையில் இருந்து காத்தவனே உன் இரக்க குணத்துக்கு தலை வணங்குகிறோம் என்றென்றும் சேவகமே கொள்வான் பகைவர்கள் எவ்வளவு பலவான்களாயினும் அவர்களை உன் கையில் உள்ள வேளால் அழித்தவனே அந்த வேலாயுதத்துக்கு நமஸ்காரம் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய் உன் வீரச் செயல்களை பாடி உன்னருளை பெறுவதற்கு இப்போது நாங்கள் வந்துள்ளோம் எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டுகிறோம் இந்த பாசுரம் மிக முக்கியமானது இதை தினமும் நாம் பாராயணம் செய்யலாம் இதை போற்றி பாசுரம் இன்பர் இந்த பாசுரத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து கண்ணன் பாலகனாக இருந்தபோது நிகழ்த்திய வீரச் செயல்களை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் இதன் மூலம் அவர்கள் தைரியத்தை வளர்த்துக் கொள்வார்கள்